بسم الله الرحمن الرحيم. ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون على وجه الله أن يرد عن قيل لا من الله ينكر غيرنا سترين அனைத்தும் ஏக இரவினாகி அல்லாஹ் ஒருவனுக்கு உருத்தாகிட்டு கணிதக்குரிய எல்லாமல் அல்லாஹ் அல் அடியார்களே எல்லாமல் அல்லாவின் பேரர்களால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் அல்லாவுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக அல் அஸ்மால் ஹுசனா அல்லாவினுடைய திருநாமங்களை பற்றி அறிந்து வருகின்றோம் அல்லாஹுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வதும் விளங்கிக் கொள்வதும் புரிந்து கொள்வதும் அதன் மீது நம்பிக்கை கொண்டு அதன் அடிப்படையிலே வாழ்வதும் செயல்படுத்துவதும் நம்மளை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நவியல் நாயம் செல்லல்லா அலைச்சல்கள் கூறியிருக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே நாம் அதனை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடைய திருநாமங்களில் இருந்து ஒரு ஒரு பெயராக அறிந்து வருகிறோம் இன்றைய தினம் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று அல் கஹார் அல்லாஹு தாலா திருமறைக்கு ஒரு ஆணின் மூலமாக அல் கஹார் என்று குறிப்பிட்டிருக்கிறான் அல் காஹிர் என்றும் அல்லாஹு தாலா திருமறை ஒரு ஆணில் குறிப்பிடுகிறான் அல்கஹார் கஹார் என்று சொன்னால் அடியார்களை அல்லாஹு தாலா அடக்கி ஆளுகின்றவனாக இருக்கின்றான் அடிக அடியார்களை நிர்வாகம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் அவனுக்கு மேல் ஒன்றுமே கிடையாது அவன்தான் அனைத்தையும் நிர்வகிப்பவன் அனைத்தையும் அடக்கி ஆளுபவன் என்று பொருள் தரக்கூடிய பெயர் பெற்றவன் தான் ரபுல் ஆலமி அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று அல் கஹார் எனவே அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அல் கஹார் அனைத்தையும் பட அனைத்தையும் நிர்வகிக்கக்கூடியவன் அடக்கி ஆளுபவன் என்பதை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் எனவே அப்படிப்பட்ட ஒரு இருக்கின்றான் என்பதை நாம் அஞ்சு பயந்து அல்லாஹு தாலா தான் நிர்வாகம் செய்கிறான் அல்லாஹூத் தாலா தான் நம்மை நிர்வகிக்கிறான் என்ற உணர்வோடு இந்த உலக வாழ்க்கையில் நன்மையை நோக்கி பயணிக்க வேண்டும் நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் கடமைகளை நாம் நிலைநாட்ட வேண்டும் எனவே தான் அல்லஹூஸ் மஹானவு தாலா குறிப்பாக அல் காஹார் என்பதை கிட்டத்தட்ட ஒரு ஆறு இடங்களில் அல்லாஹ் தாலா கூறுகிறான் அல் காஹிர் என்பது இரண்டு இடங்களில் குறிப்பிட்டு இருக்கிறான் அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான் அல்லஹூஸ் மஹான பதிமூன்றாவது சூறாவினுடைய பதினாறாவது வசனத்தில் சொல்கிறான் குல் நபிய நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் ஹாலிக்கு குல்லு செய்யின் ஓகுல் வாஹிதுல் ஹஹார் நபிய நீங்கள் கூறுங்கள் அல்லாஹ் ஹாலிக்கு குல்லு அல்லாஹ் தான் எல்லாவற்றையும் படைத்து இருக்கின்றான் அல்லாஹ் அல்லாஹுதான் படைக்கக்கூடியவன் எல்லா பொருட்களையும் படைக்கக்கூடிய வல்லமை பெற்றவன் அல்லாஹ் ஒருவன் தான் அவன் தான் படைத்திருக்கிறான் எனவே உல் வா ஐதுல் கஹார் அவன் ஒருவன் தான் அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடியவனாக இருக்கின்றான் உலகத்தினுடைய அனைத்து விஷயங்களையும் அடக்கி ஆளக்கூடிய வல்லமையும் அதிகாரம் அல்லாஹ் ஒருவனுக்கே இருக்கிறது என்று அல்லாஹ் மஹானவு தாலா இந்த வசனத்தின் மூலமாக அல் கஹார் என்பதை கூறியிருக்கின்றான் எனவே அன்பிற்புரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே அப்போ அல்லாஹ் மஹானகு தாலா எப்படிப்பட்டவன் என்றால் எல்லோரையும் அடக்கி ஆளக்கூடியவனாக இருக்கிறான் எனவே அப்படிப்பட்ட அல்லாவிற்கு நாம் அஞ்சு நடந்து கொள்ள வேண்டும் பயந்து நடந்து கொள்ள வேண்டும் அவனுடைய கடமைகளை சரியான முறையில் நிலைநாட்ட வேண்டும் அதே போன்று அல்லாஹு மஹானகு தாலா சூரத்தில் யூசுப் பன்னிரெண்டாவது சூராவினுடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான் ஈசு அலை இஸ்லாம் சிறைவாசிகளை நோக்கி கூறினார்கள் அந்த சிறைவாசிகளுடைய தோடர்களே இன்று அழைத்து அவர்களிடத்தில் கேட்கிறார்கள் பல கடவுள்கள் சிறந்ததா அனைத்தையும் ஆளுகிற அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற நிர்வாகம் செய்கின்ற ஓர் இறைவன் சிறந்தவனா என்று இசுஃப் அலை இஸ்லாம் தன் திரைச்சாலையில் இருந்த தோடர்களை நோக்கி கூறியதை அல்லாஹ் தாலா நினைவூட்டி காட்டுகின்றார் இங்கே அவர்கள் கேட்டது அமிலால் கஹார் இந்த உலகத்தை படைத்து பரிபாலியக்கூடிய ஓர் தான் சிறந்தவன் என்பதை அழகான முறையில் அங்கே சொல்லி காட்டுகின்றார்கள் அப்போ இந்த இடத்திலையும் அல்லாஹால கஹார் அடைக்காளுகின்றவன் நிர்வாகம் செய்யக்கூடியவன் அவனுக்கு மேல் ஒன்று கிடையாது அவன் செய்யக்கூடிய ஒன்றை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்று பொருள் தடக்கூடியதுதான் கஹார் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அதே போன்று அல்லாஹு மஹானவு தாலா நாளை மறுமையில் கேட்கக்கூடிய விஷயத்தையும் அல்லாஹ் அல்லாஹூசுப் தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான் அல்ஹா விசூரத் அல் காஃபி நாற்பதா சூராவினுடைய பதினாறாவது வசூலத்திலே சொல்கிறான் லிமனில் முல்கில் யோம் லில்லா இல் வா கஹார் நாளை மறுமை நாளில் அல்லாஹுத்துல்லா எல்லா மக்களையும் ஒன்று சேர்த்து வைத்து அங்கே கேட்பான் லிமனில் முல்கில் யோம் இன்றைய தினம் யாருடைய ஆட்சிக்கு ஆட்சிக்கு சொந்தக்காரன் யார் யார் ஆட்சி செய்வது என்று கேட்பான் கேட்டு அல்லாஹுடைய யாரிடமிருந்தும் பதில் வராது யாரும் அதை நிர்வாகம் செய்ய முடியாது யாரும் ஆட்சி செய்ய முடியாது அல்லாஹுத்தல்லா பதிலளிப்பான் லில்லா இல் வா கஹார் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய நிர்வாகம் செய்யக்கூடிய அல்லாஹ் ஒருவன் தான் என்று அல்லாஹ் அல்லாஹு தாலா பதிலளிப்பான் அன்பிற்குரிய அல்லாஹின் அடியார்களே உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய நிர்வாகம் செய்யக்கூடிய அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடிய வல்லமை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது உலகத்தில் எவ்வளவு பெரிய வலிமை வாய்ந்தவர்களாக அதிகார படைத்தவர்களாக இருந்தாலும் செய்தான் அவனுக்கு மேல் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் அல்லாஹ் தான் பாதுகாக்க கூடியவன் அல்லாஹ் தான் நிர்வாகம் செய்யக்கூடியவன் நாளை மறுமை நாளிலேயும் உலகத்தில் எல்லா உலக நாளை மறுமையிலையும் அல்லாஹுடைய ஆதிக்கும் அல்லாஹுவினுடைய கட்டளை தான் நடைபெறும் அவன் மட்டும்தான் வகிக்கக்கூடியவன் அவன்தான் அதிகாரம் படைத்தவன் அவன்தான் அனைத்தையும் ஆளுமை செய்யக்கூடியவன் அவன் தான் நிர்வகிக்கக்கூடியவன் என்பதை அல்லாஹ் தலா இங்கே சொல்லி அல் அல்லாஹின் என்பது அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று எல்லாவற்றையும் படைத்து நிர்வாக அடைக்காளுகின்ற வல்லமை அல்லாஹ் உடனிருந்தா இருக்கிறது அதே போன்று அல் காஹிர் என்பது அல்லாஹ் மஹான் சூரத்தில் அண்ணா ஆறாவது சூராவினுடைய ஆறா அறுபத்தி ஓராவது வசனத்திலே சொல்லுகின்றான்

அவனுக்கு மேல் எதுவுமே கிடையாது எல்லாம் அவனுக்கு கீழ் தான் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான் இரு சில அழைக்கும் உங்களிடம் மாணவர்களை பாதுகாப்பிற்காக அல்லாஹு தலா அனுப்பி வைக்கிறான் அது யாருக்கு மரணம் நெருங்கிவிட்டதோ மரணம் வந்துவிட்டதோ அவர்களை நம்முடைய தூதர் நம்முடைய மலக்கு அவருடைய உயிரை கைப்பற்றி விடுகிறார் உம்லா இத்து அவர் தன் கடமையில் எந்த விதமான குறையையும் செய்ய மாட்டார் அதில் எந்த விதமான திரைமறையும் அவரிடத்தில் எந்த ஒன்றையும் அவர் குறைத்து விட

எல்லாவற்றின் மீதும் அவன் மிகைத்தவன் அவனை மிகைக்கு யாருமே கிடையாது அல்லாஹுத்தான் மிகைத்து நிற்பவன் என்று அல்லாஹுத்தா அதற்கான பொருளை கொடுக்கின்றார்கள் அதே போன்று அந்த உலகத்தினுடைய கஹரல் மஹ்லுகாத் திபில்மோத் அடியார்களை அல்லாஹு தாலா நிர்வகிக்குதான் எப்படி என்றால் மரணத்தை கொண்டு மரணத்தை கொடுப்பவன் அவன் அவனுக்கு எந்த மரணமும் கிடையாது இப்போ மரணத்தை உலகத்தில் கொடுப்பவன் நல்லாக தான் எனவே அதை அடை அதை நிர்வகிக்கக்கூடியவன் நல்லா ஒருவன் தான் எவ்வளவுதான் உயர்ந்தவனாக இருக்கலாம் உயர்ந்த சிறந்தவனாக இருக்கலாம் பதவி உள்ளவனாக இருக்கலாம் ஆதிக்க படைத்தவனாக இருந்தாலும் அல்லாஹ் ரபுல்லாலின் அடைக்க ஆளுகின்றான் என்பதை எப்படி காட்டுகிறான் என்றால் கஹரா கலக்கபில் மக்குழு காத்தி பில் மோச்சி படைப்பினங்களின் மீது முகுத்தை கொடுத்த அல்லாஹூ தலா நிர்வகிச் செய்கின்றான் என்ற பொருளை அல் ஹத்தாபி ரஹிம் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள் எனவே அன்பிற்குரிய அல்லாஹை நல்லடியார்களே அல்லாஹூஸ்வஹான் அஹூத் அல்லா எப்படிப்பட்டவன் என்றால் அவன்தான் அடைக்க அடைக்கையாள குடிவானாக இருக்கின்றான் அவனை தவிரவர் யாராலும் ஆள முடியாது அவனுக்கு மேல் எதுவுமே கிடையாது அவன் செய்வது யாராலையும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதை ஒவ்வொரு அடியார்களாகி நாம் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று என்பதை விளங்கி புரிந்து மனதிலே பதிய வைத்து அதற்கு தக்கவாறு நம்முடைய வாழ்க்கையினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் அல்லாஹ் அஞ்சு நடந்து கொள்ள வேண்டும் பயந்து நடந்து கொள்ள வேண்டும் அல்லாவுடைய நாட்டப்படிதான் நடக்கும் அவன் தான் நடக்கும் எனவே அவன் தான் நிர்வாகிக்க என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது போன்ற அல்லாஹுடைய திருநாமங்கள் மீது ஒவ்வொன்றை மீது நம்பிக்கை கொண்டு நம்முடைய செயல்பாடுகளையும் அல்லாஹ் விருப்பத்திற்கு தகுந்தவாறு நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் நாயும் செல்லல்லா உலக செல்லும் அவர்கள் இரவு நேரங்களில் துவா கேட்பார்கள் அல்லாஹ் அன்னை ஆயிஷார்கள் அல்லாவுடைய துல்லா கஹார்

அனைத்து அடியார்களை நிலைநாட்டக்கூடியவன் அனைத்து அடியார்களை நிர்வாகம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நம்முடைய மனதிலே நாம் கொள்ள பதிவை அல்லாஹு குரானின் மூலமாக அல் அஸ்மா அல் உஸ்னா அல்லாவுடைய திருநாமங்களில் ஒரு பெயர் அல் கார் அல் காஹி இரண்டுமே அல்லாவுடைய திருமுறை குரானிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நான் நம்பிக்கை கொள்ள வேண்டும் எனவே அல்லாஹு தாலா தான் இந்த உலகத்தின் எல்லா விஷயங்களையும் சரி நாளை மறுமையிலையும் சரி அவன் தான் அடைக்காளக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிப்பட்ட அடைக்காலக்கூடிய இறைவன் மீது நம்பிக்கை வைத்து உறுதி வைத்து அவனுக்கு பயந்து அஞ்சி அவன் போதித்த கடமைகளையும் கட்டளைகளுக்கும் செயல்பட்டு நம்முடைய வாழ்க்கையில் தீமை விட்டு விலகி நன்மை நோக்கி பயணித்து இறைக்கடமைகள் உறுதியாக இருக்கக்கூடிய ஏ நல்ல மக்களாக அல்லாஹ் تعالی நம் அனைவரையும் மாக்கி அருள் புரிவானாக ஆமீன் வாஹி தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ